தாய்லாந்து மாதிரியான நாடுகள்லேருந்து நிறைய வெள்ளி வருது அப்படின்ட்டு ஒரு இதை கவனித்து இப்போ அரசு வந்து அதை ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டத்தில் கொண்டு வச்சுருக்காங்கண்ணே.
அது ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டம்ங்கிறது ஆக்சுவலி பேன் தான்.
இப்போ செய்திகளில் படித்ததுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சந்தை இப்போது நாங்கள் வழக்கமாக ஒரு சாமானியனோட இடத்துலேருந்து கேட்குறேன், வெள்ளி வந்து இப்போ புக் பண்ணால் ஒரு வாரம் கழித்து தான் கிடைக்குது, 10 நாள் கழித்து தான், 15 நாள் கழித்து தான் கிடைக்குதுன்னு.
15 நாள் இன்னைக்கு.
ஆனால் அதற்கு பின்னால் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா நீங்கள் சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்குது.
இல்லையே, அதுக்கு முன்னாடி ஒழுங்காக தானே இருந்தது.
இப்போ நம்ம ஒரு செய்திகளில் கூட தங்கம் வெள்ளி விலை நிலவரம்னா சேர்த்து சேர்த்து போடுறாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறீங்க, தங்கம்ங்கிறது வேற, வெள்ளிங்கிறது வேற.
ஆமாம், வெள்ளிங்கிறது solar panel, EV products, electrical vehicles.
Okay. அப்போ இப்போ நிறைய பேர் வந்து நம்மளால் தங்கம் வாங்க முடியாட்டி கூட வெள்ளியை வாங்கி வைக்கணுன்றதெல்லாம் ஒரு அறியாமையில் பண்ணுற ஒரு
ஒரு அறியாமையில் பண்ணுறது தான். ரெண்டு வாட்டி ஹிஸ்ட்ரியில் கோல்டோட விலை இறங்கியிருக்கு. கோல்டோட விலை இறங்குறச்ச அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினாங்க, அதனால் கோல்டு விலை இறங்கிச்சு.
ம்.
சில்வர் அப்படி கிடையாது. சில்வரில் யாரெல்லாமோ அதை வந்து அக்வயர் பண்ணி அதை ஒரு அமுக்கணும்னு பார்த்து கவுந்தது. இருக்கிறதுலே பெருசு வந்து ஹண்ட் பிரதர்ஸ்னு ரெண்டு பேர், ஹண்ட் சகோதரர்கள்னு. 1979இல் $6 ஒரு அவுன்ஸ் இருக்கும்போது வெள்ளியை வாங்கி வெள்ளியை $50 வரைக்கும் கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அங்கேருந்து அவங்களால இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் விட்டு அங்கேருந்து $4.50 விழுந்து 90% விழுந்தது.
ம். ம்.
அன்னிலேருந்து $50 ஆகிறதுக்கு 45 வருஷம் ஆச்சு. ஸோ அதனால் சில்வர் ரெண்டு வாட்டி இது மாதிரி விழுந்திருக்கு.
ஓ.
மூணாவது வாட்டி விழுறதுக்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா சென்ட்ரல் பேங்க் உள்ளே பூந்து வாங்காது. இப்போ கோல்டு விலை 10% விழுந்ததுன்னு வைங்க, மற்ற பேங்க்கெல்லாம் போய் வாங்குவோம்.
ஆ.
Bank of Japan, bank of ரஷ்யாவோட பேங்க்கு வாங்குவோம். இப்போ கோல்டு விலை ஏறினதுக்கு ஒரே காரணம் மக்கள் வாங்கினதுனால கோல்டு ஏறலை.
ஆ.
சைனா, ரஷ்யா, டர்க்கி, இந்தியா, இது மாதிரி 7 நாடுகள் கண்டினியூஸாக கோல்டு வாங்கினதுனால தான் கோல்டு விலை ஏறி இருக்குது. இந்த நாடுகள் கோல்டு வாங்காமல் இருந்திருந்தால் கோல்டு லெவல் ஏறி இருக்கவே ஏறி இருக்காது.
ஓகே. ஆனால் நீங்கள் எப்போதுமே பல அறியாத விஷயங்களை சொல்லுவீங்க, அல்லது பொது புத்தியில் அது ஒன்றா இருக்கும். ஆனால் உங்கள் பார்வை வந்து ரொம்ப நுட்பமாக அது இல்லை அப்படி இல்லைன்னு. இப்போ உண்மையிலே இந்த வெள்ளி பற்றின உங்களோட தகவல்கள கேட்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாட்களும் இப்ப தங்கமும் வெள்ளியும் ஒண்ணு தான்.
இல்லை, தங்கம் வேறு வெள்ளி வேறு.
இப்போ அதானே அந்த
வெள்ளி வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது, தங்கத்துக்கு இண்டஸ்ட்ரியல் யூஸ் கிடையாது.
அதனால அது தங்கம்.
அது தங்கம். தங்கம் வந்து பணம், வெள்ளி பணம் இல்லை.
பணமோ? பணம் இல்ல. அப்ப இப்போ கிலோ கணக்குல வாங்கணும்னு நினைக்கிறவங்கலாம் அறியாமையில தான் வாங்குறாங்கன்றத.
டெஃபினட்டாக இன்றைக்கி வாங்கினா நம்மள்ட்ட இன்னொருத்தன் இன்னும் ஜாஸ்தி விலையில் வாங்குவான் அப்படின்னு.
ஆ.
தங்கமும் அதே தான். ஆனால் தங்கத்தில் என்னென்னா சர்க்காரே வாங்குது. சைனாவோட சர்க்கார் வாங்குது, ரஷ்யாவோட சர்க்கார் வாங்குறது, இந்தியா சர்க்கார் வாங்குது, போலண்ட் சர்க்கார், 7-8 சர்க்கார்கள் வாங்குறாங்க. இதை வெள்ளியை எந்த கவர்மெண்ட்டும் காசு கொடுத்து வாங்காது.
அண்ணா ரொம்ப அருமையா விளக்குறீங்கண்ணே. இப்போ இந்த இதே இப்ப இதுல வந்து சோலார் பேனல் எல்லாம் இந்த வெள்ளிய பயன்படுத்துறதா சொல்றாங்கல்லண்ணே.
ஆமாம், வெள்ளி வரும். ஆமாம், சோலார் பேனல்லாம் வெள்ளி கொஞ்சமாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
டெஃபினட்டாக இப்போ சோலார் பேனல் விலையெல்லாம் ஏறும்.
ஓ! இப்போ வந்து அது ஆனா இப்ப நம்ம இந்த சோலாருங்கிற இந்த தலைப்புக்குள்ள வெள்ளியிலேருந்து நம்ம வந்ததுனாலண்ணே, உண்மையிலே அந்த சோலார் எனர்ஜி பத்தி என்னதானே நடக்குது அது வந்து?
சோலார் எனர்ஜிங்கிறது என்ன, ரொம்ப முன்னாடி எஃபிஷியண்ட்டாக இல்லாமல் இருந்தது.
சரிண்ணே.
ஒரு நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போதே என்னென்னா ஒரு கால்குலேட்டரில் சோலார் இருக்கும்.
ஆ.
அதாவது சோலார் எனர்ஜி ஒரு சிப்பு மாதிரி ஒன்று வச்சுருப்பான், வெளில ப்ரௌன் கலரில் இருக்கும். அதில் சூரிய ஒளி பட்டால் எலக்ட்ரிசிட்டி ஃபார்ம் ஆகும். இது பேர் ஃபோட்டோ எலக்ட்ரிசிட்டின்னு பேர்.
ஆ.
அந்த சர்ஃபேஸ் மேலே லைட்டு விழுந்ததுன்னா எலக்ட்ரிசிட்டி ஃபார்ம் ஆகும். அந்த
அப்ப நம்மளே ஒரு சோலார் பேனல ரொம்ப நாள் பயன்படுத்திட்டு தான் இருந்திருக்கோம்.
ஆமாம், நீங்கள் வந்து கால்குலேட்டர் அந்த காலத்தில் சின்ன வயசில் இருக்குது, வாட்ச் இருந்தது, சோலார் வாட்சுன்னு.
ஆமாண்ணே. எஸ்.
அந்த எலக்ட்ரிசிட்டி மூலம் அதில் வாட்சில் பட்டோன்னா எலக்ட்ரிசிட்டி வரும். அந்த எலக்ட்ரிசிட்டியே இப்போ அந்த பேனல் மூலமாக கமர்ஷியலாக வீட்டை பவர் பண்ணுற அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நீங்கள் கட்டியிருந்த வாட்சு கால்குலேட்டருங்கிறது இப்போ பேனலாக போட்டு உங்கள் முதல்ல சோலார் வந்தது, ஃபஸ்ட்டு வாட்சு கால்குலேட்டருக்கெலாம் வந்தது. அப்புறம் வாட்டர் ஹீட்டருக்கு சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்தது. அப்புறம் சோலார் வாட்டர் பம்பு வந்தது.
ஓ!
இப்போ ஒரு வீட்டுக்கு வேணுங்கிற பவரையே நீங்கள் சோலாரில் எடுக்கலாம். இன்ஃபேக்ட் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக பேனல் 5 ஏக்கர் 10 ஏக்கரில் போட்டிங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரிக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் பவர் ஜென்ரேட் பண்ண முடியும். அதனால் இப்போ 100 ஏக்கர் 200 ஏக்கரில் சோலார் பவர் பேனல் போட்டு ஒரு இப்போ ராஜஸ்தான் இருக்கிற டெசர்ட் மாதிரி ஏரியாவில் போட்டிங்கன்னா அதை கிரிட்டில் கனெக்ட் பண்ணி பவரை நீங்கள் கொண்டு வர முடியும்.
ஓ!
எப்படி விண்மில்லை யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து சோலாரை யூஸ் பண்ண முடியும்னு காட்டுறது. இது வந்து நீங்கள் கரியை எரிய விட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பொல்யூஷன் வரும்.
ஆ.
சோலாருங்கிறது சூரிய ஒளியை யூஸ் பண்ணுறதுனால அதை வந்து ஒரு க்ரீன் எனர்ஜியாக கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால் பொல்யூஷன் ஒன்றும் இருக்காதுன்னு. ஆனால் இன்னும் சோலார் பேனல் வந்து எஃபிஷியன்சி கம்மி.
ஆனால் நிறைய சோலார் பேனல் வேண்டியிருக்கும். இப்போ இந்த பில்டிங்க்கு எலக்ட்ரிசிட்டி வேணும்னா ஒரு 200 சோலார் பேனல் வேணும். பட் போக போக என்ன ஆகும்னா, ஒரு பெரிய இந்த டிவி சைஸு சோலார் பேனல் இருந்தாலே ஒரு வீட்டை பவர் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் அது ஆறத்துக்கு 20-30 வருஷம் ஆகும். எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் ஆக ஆக for same size more power உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும்.
ஆனா இப்போதைக்கு உள்ள நிலைமையில ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு முக்கியமான ஆங்கில பத்திரிகை வந்து இந்த சோலார் பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்குண்ணே. அத முன் வச்சு தான் நான் இந்த கேள்விய, ஏன்னா அதுவுமே இப்போ வந்து பலரும் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
நிறைய பேர் முதலீட்டு பண்ணுறாங்க.
ஆ.
இந்தியாவில் முதலீட்டு பண்ணால் என்ன ப்ராப்ளம்னா, பவரை வந்து ப்ரைவேட் பார்ட்டி விற்க முடியாது. இப்போ நான் ஒரு சோலார் போட்டேன்னு வைங்க, ஒரு 50 ஏக்கரில் சோலார் பிளான்ட் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. போட்டேன்னா நான் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு தான் விற்க முடியும்.
ம்.
அவன் வந்து அவங்க அதை விற்றுட்டு எனக்கு காசு கொடுக்கணும்.
ம்.
ஸோ தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு கொடுக்குற விலை ரொம்ப கம்மி. அண்ட் அது கரெக்டான டைமில் வருமாங்கிற ஒரு சந்தேகத்தினால எல்லோரும் அது இறங்கலை. இப்போ என்ன ஆகுதுன்னா, யாராவது பெரிய கமர்ஷியல் பவர் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு ஹோட்டல், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட் அரேஞ்ச்மெண்ட்டில் பவர் வாங்கிக்கிறாங்க.
ஓ!
இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்கிட்ட சோலார் பவர் இருக்குன்னா நான் ஜென்ரேட் பண்ணி தரேன்னா, டே டைமில் அந்த ஹோட்டல் வந்து அந்த என்டையர் பவரை வாங்கி அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
அது எப்படின்னா, டிஎன்இபிக்கு நீங்கள் சைக்கிளிங் சார்ஜஸ்னு ஒன்று கொடுக்கணும்.
ஓ!
அவன் வந்து அந்த பவரை கொண்டு வந்து இங்கே இறக்குற மாதிரி, இல்லாட்டா அவன் பவரை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஈக்குவலான பவர் இங்கே கொடுத்துருவான்.
ஓ! ஓ! இது வந்து ஒரு இப்போ ஒரு புதிய இதா இருக்கு. என்னண்ணே?
அது 10 வருஷத்துக்கு மேலே நடக்குது.
ஓ!
சோலார் பவர், விண்ட் பவரில் நான் ரெடி பண்ணி யாராவது ஒரு கமர்ஷியல் யூஸருக்கு நான் விற்கலாம்.
ஓ! ஆனா இதுல யாராவது வாங்குறவங்களுக்கும், விக்கிறவங்களுக்கும் லாபம் இருக்குமாண்ணே?
ஆனால் இப்போ தான் டெஃபினட்டாக இருக்கும்.
எப்படிண்ணே அத மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா விலைவாசி கம்மி இல்லையா? ஒரு நான் இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கு போகணுன்னா 15 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா ஒரு மீட்டர் இருக்கும், ஒரு யூனிட் இருக்கும்.
சரி. ஆ.
நான் சோலார் பவர் 5 ரூபா, 6 ரூபா, 5 ரூபா ப்ளஸ் வீலிங் சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. வீலிங்னா அந்த சார்ஜை நகர்த்துறதுக்கு நான் 5 ரூபா ப்ளஸ் 1 ரூபா கொடுத்தாலே எனக்கு அந்த பவர் கிடைக்கும். கமர்ஷியல் ரேட்டோட கம்மியாக இருக்கும்.
அப்ப இப்பன்னா, இப்ப ஒரு இடத்துல ஒருத்தர் ஒரு சோலார் யூனிட் போட்டிருக்காரு. இப்ப நான் ஒரு சோலார் யூனிட் வச்சிருக்கேன். நீங்க ஒரு வணிகம் சார்ந்து இருக்கீங்கன்னா,
நான் பைபேக் பண்ணது அக்ரிமெண்ட் இருக்கணும்.
நம்ம 2 பேருக்கும் அக்ரீமெண்ட் போட்டுக்கணும்.
10 வருஷம் 5 வருஷம் அக்ரிமெண்ட்.
இருக்கணும். இடையில டிஎன்இபி வந்து அத
வீலிங் சார்ஜ் மாதிரி கொண்டு வரும்.
ஓ!
மீட்டர் பண்ணுவாங்க, அந்த மீட்டருக்கு ஏற்ற மாதிரி இது நடக்கும், பயன்படுத்திக்கலாம்.
நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்போ இப்ப நீங்க ஒரு ரூ. 10 கட்டிட்டு இருக்கீங்கன்னா, அந்த மின் கட்டணம் வந்து ரூ. 6 ரூ. 7வோ?
ரொம்பவே குறையும். 40-60% குறையும், 40% குறையும்
ஓ! அந்த மாரியான ஒரு வாய்ப்பு இருக்கு என்னண்ணே?
நிச்சயமாக இருக்குது.
அப்ப இப்போ ஒரு பெரிய அளவுல ஒரு நிலம் வச்சிருக்கிறவங்க வந்து, இந்த மாதிரியான சோலார் பவர போட்டு, ஓ!
டெஃபினட்டாக யூஸ் பண்ணலாம்.
இது ஒரு இந்த இந்த
இப்போ உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ காலேஜெலாம் நடத்துகிறவங்க காலேஜ் அவங்கள்ட்ட பணம் இல்லைன்னா கூட வேற எவனா கொண்டு வந்து ஃபைனான்ஸ் போட்டு அந்த சோலார் பிளான்ட்டை கட்டி கொடுத்து அந்த காலேஜுக்கு பவர் சப்ளை பண்ணி பவர் பில்லை கம்மியாக வாங்கிட்டு போயிடுவான்.
ஆ. ஓ! ரொம்ப அருமையா இருக்குண்ணே.
இப்போ இங்கே ஒரு காலேஜ் இருக்குது, அவன் 1 லட்சம் 1.5 லட்ச ரூபாய்க்கு பவர் கட்டுறான்.
ஆ. ஆ.
பக்கத்தில் லேண்டு இருக்குன்னா ஒரு இன்வெஸ்டர் வந்து அந்த லேண்டில் பவர் பிளான்ட் போட்டு இந்த காலேஜுக்கு பவர் சப்ளை பண்ணி பாதி காசை வாங்கிட்டு போயிடுவான்.
லேண்ட் இருக்கு. ம். ஓ! அது இது அப்பன்னா இது வந்து ஒரு புது தொழிலா வளர்றதுக்கான.
இந்த தொழில் வளர்ந்துட்டுருக்கு, 10 வருஷமாக வளர்ந்துட்டுருக்கு. உங்களுக்கு தெரியலையே தவிர இந்த தொழிலில் நிறைய வளர்ச்சி இருக்குது. தமிழ்நாட்டே இருக்குது இந்த தொழில்.
ஓகே. அப்போ தமிழ்நாட்டுல அதுக்கு ஸ்கோப் இருக்காண்ணே? இன்னமும் அத பரவலாக்குறதுக்கான
பரவலாக்கத்துக்கு ஸ்கோப் இருக்குது. ஒன்லி திங், இப்போ நான் பிளான்ட் போடுறது எனக்கு ஒரு 20 கோடி முதலீடு பண்ணால் எனக்கு வந்து அது ரிட்டர்ன் வருதான்னு பார்க்கணும்.
ம். ஆ.
8லேருந்து 9% ரிட்டர்ன் வந்தால் டெஃபினட்டாக ரொட்டீன் இது இருக்குது.
ஓ!
ஆமாம், என்கிட்ட அந்த பவர் வரும். அதனால தான் எல்லா ப்ரைவேட் பெரிய கம்பெனி நடத்துகிறவங்களாம் சொந்தமாக பவர் ஜென்ரேட் பண்ணிக்கிறான்,
ஓ! ஏதாவது ஒரு இடத்த வாங்கி கூட அவங்க.
அவன் பண்ணிக்கிறான். அப்படி தான் உங்களுக்கு தென் மாவட்டத்தில் காத்தாடி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
ஓ!
இந்த விண்மில் அப்படிங்கிறது ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே இதுதான்.
இது ஓ! அப்படியாண்ணே?
தூத்துக்குடி, கன்னியாகுமரி இல்லைன்னா நீங்கள் போனீங்கன்னா பெரிய பெரிய விண்மில் இருக்கும்.
ஆமாண்ணே.
அதுக்கு காரணமே இதுதான்.
ஓ! ஆமாண்ணே. ஒரு நேரத்தில அப்படி எங்க பகுதி முழுக்க விண்மில் வந்து இந்த ஆமாண்ணே.
ஆமாம், உங்கள் ஏரியாங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன்.
உடுமலை பகுதிகள்லயும், உடுமலைப்பேட்டை பகுதிகள்லயும் பெரிய.
எஸ், பட் உங்கள் ஊரில் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ஏரியாவில் விண்ட் காரிடார் இருக்குது. திருநெல்வேலி டு கன்னியாகுமரி கேப்பில் நிறைய இருக்கும்.
ஆமா, ஆமா,
அந்த ஒரு விண்ட் காரிடாரில் காற்று அங்கே நல்லா வரும்.
ஆமா.
அதை வச்சு பவர் ஜென்ரேட் பண்ணலான்னு ஒரு, ஆமாம், அது வந்து ஒரு சீசனே இருக்குது.
அந்த ஆரல்வாய் மொழி கணவாய் வழியா வர்றது.
அந்த சீசனில் பவர் ஜென்ரேட் ஆகும்.
ஓ! ஆனா நீங்க அத ஒண்ணு சொல்றீங்க இல்லைங்களாண்ணே? அது ஒரு 8% ப்ராஃபிட் இருக்கணும் அப்படின்ற அந்த இடத்துல தானே இது வந்து நீங்க வந்து ஒரு ஒரு ஃபார்முலாவா மாத்துறதா எனக்கு படுது.
ஆமாம்,
ஒரு அழகா நம்ம எவ்வளோ முதலீடு பண்றோம்.
அப்படி எப்படி இல்லை பாண்டு இப்போ நான் கொண்டு போய் பேங்க்கில் போட்டேன்னா நான் ஒன்றுமே ரிஸ்க் எடுக்காமல் எனக்கு 6% 7% வந்துடும்.
ஆ. ஓ!
அப்போ நான் ஒரு ஃபேக்ட்ரி போட்டு ரிஸ்க் எடுத்து அதை நடத்துகிறேன்னா எனக்கு அதுலேருந்து ஒரு 2-3% எக்ஸ்ட்ரா வரலைன்னா நான் ஏன் நடத்தணும்?
ஏன்னா இப்ப தான் புரியுது. உங்களோட வீடியோக்கள கேட்கிற அதிகாரிகள்ல இருந்து, பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிற எல்லாரும் ஏன் வந்து உங்கள தொடர்ந்து புகழ்றாங்கன்னா, ஒரு எளிய விஷயத்த அது எப்படி ஒரு முதலீடா பார்க்கும்போது எந்தெந்த விஷயங்கள பார்க்கணுங்கிறத நீங்க சொல்றீங்க. ஆனா இப்போ இந்த இந்த சில்வர், இந்த சூரிய மின்சாரம். இப்ப இருக்கிற இந்த சூழல் இருக்குல்லண்ணே.
ம்,
இப்போ ஒரு வெள்ளியில வரக்கூடிய இந்த இது, ஒரு இனிப்புக்கு கூட வந்து ஒரு சில்வர் கிடைக்காத ஒரு சூழல் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இது இப்ப மாறுமா? அல்லது மாறணும்னா என்ன
டெஃபினட்டாக மாறும். சில்வர் விலை கரெக்டாகும்.
ஓ! அப்ப அதுக்கு மேல இந்த மாரியான ஒரு உயர்வு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
விலைவாசிக்கு ஏற்ற ஏற்றம் இருக்கலாமே தவிர இவ்வளோ தூரம் ஏறாது.
ஆனா இப்ப நான் பொது புத்தியில இருக்கிற ஒரு கேள்விய கேட்கிறேன். அதாவது தங்கம் விலை உயருது. அதே போலவே வெள்ளி விலையும் உயருது. அப்படின்னு நம்பிக்கொண்டு இருப்பதுங்கிறது உண்மை கிடையாது.
நான் ஏறாதுன்னு சொல்ல, தங்கத்தில் நீங்கள் பண்ணுறது முதலீடு.
ஓ!
வெள்ளியில் பண்ணுறது ஸ்பெக்குலேஷன்.
ஓ!
ஏதாவது தங்கத்தை கொண்டு போய் நான் பேங்க்கில் வச்சா எனக்கு திரும்பி பணம் கொடுப்பேன்.
ஓ!
இப்போ நான் தங்கத்தை உங்கள்கிட்ட நகை இருக்குது, உங்களுக்கு அவசரத்துக்கு பணம் வேணும், நீங்கள் போய் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா லோன் கொடுப்பான். வெள்ளியை எடுத்துன்னு போனால் எந்த பேங்க்கில் லோன் தருவான்?
வெள்ளிய விக்க மட்டும் தான் செய்யணும் என்னண்ணே? ஓ!
வெள்ளியை அடகு வச்சு காசு வாங்க முடியுமா?
அதுக்கும் வாய்ப்பில்ல.
அதான் மார்வாடி கடையில் தான் போகணும்.
ஓ! அவங்க தான் கொஞ்சம் ஏதோ ஒரு அமௌண்ட் ஒண்ணு குடுப்பாங்க.
அப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா ஏன் பேங்க்கு வெள்ளி அகேன்ஸ்டாக காசு தர மாட்டேங்கிறான்? அதை யோசிச்சே பார்க்க மாட்டேங்கிறாங்களே மக்கள்.
ரொம்ப அருமையான கேள்விண்ணே.
அதனால தான் சொல்கிறேன், தங்கம் காசு, வெள்ளி காசு அல்ல.
நிச்சயமாங்கண்ணே. அதாவது வெள்ளி குறித்து அதனுடைய பயன்பாடு, அது சர்வதேச சந்தையில் என்னவாக இருக்கிறது? இந்திய மனங்களில் அது என்னவாக இருக்கிறது? அதன் பொருளாதார பயன்கள் எந்த அளவிற்கு இருக்கும் என்பது குறித்தும், மக்கள் மனங்களில் வெள்ளி குறித்து இவ்வளவு நாளும் இருந்த ஒரு பிம்பத்தையே மாற்றுகிற வகையிலான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்காக உளமார்ந்த நன்றி.
நன்றிங்க, நன்றி. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.